ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்ப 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 ஒரு ஷாக்கிங்கான ஒரு பிரேக்கிங்கான அப்டேட் தான். ரொம்பவே பாப்புலரான அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஜய் டிவி சீரியலோடைய கிளைமேக்ஸ் வர போகுது. இந்த விஷயம் டீம்கே நேற்று தான் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ஷெடியூல், அதாவது ஏப்ரல் 15 வரைக்கும் ஷூட் போகுது இல்லையா, ஸோ இந்த ஷெடியூல் தான் லாஸ்ட் ஷெடியூல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கிங்கான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்டாக 6 o'clock ஸ்லாட்ல போயிட்டு இருக்க நீ நான் காதல் சீரியல். இந்த சீரியல் 10 o'clockல இருந்து 6 o'clock change ஆன பிறகு செம்ம சூப்பராக டிஆர்பி எடுத்து சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நடுவில் கொஞ்சம் இந்த நெகட்டிவிட்டிஸ் ஓவர் ஆச்சு, டிஆர்பியுமே லோ ஆகிடுச்சு. ரீசெண்டாக டிஆர்பியுமே வந்து குறைஞ்சிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. பட் நேற்றுக்கே ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நானுமே ஒரு ஸ்பெஷல் அப்டேட் கொடுத்துருந்தேன். எனக்கு அந்த ப்ரோமோ வந்து பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ராகவ் வந்து அபிகிட்ட ப்ரப்போஸ் பண்ணுற சீன், அதோட மேக்கிங்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாருமே அந்த சீனுக்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக மூவ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் இன்னைக்கு ஒரு ஷாக்கிங்கான அப்டேட், நீ நான் காதல் சீரியலை எண்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான ரீசன் கேட்கும்போது டிஆர்பியும் ஒன் ஆஃப் the reason, வேற எந்த ரீசன் கேட்டாலும் எங்களுக்குமே தெரியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீ நான் காதல் 2023 நவம்பர்ல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஈவன் ராகவன் அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட் ஃபேன் பேஸ் இருக்காங்க. ஒரு கியூட் டாம் அண்ட் ஜெரி கப்பலாக தான் வந்து விஜய் டிவியில் அவங்க இருந்துட்டு வராங்க. ஒரு ஹாப்பியான ப்ரோமோ கொடுக்கும் போதே இவ்வளோ ஒரு ஷாக்கிங்கான அப்டேட்டுமே கொடுத்துருக்காங்க. எஸ், நீ நான் காதல் சீரியலுடைய கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரமே வரப்போகுது. மேபி இந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி பூங்காற்று திரும்புமா வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. நான் கூட அந்த 1 o'clock slot ஃப்ரீயாக தான் இருக்கு இல்லையா, பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரிப்பீட்ஸ் தான் போகுது, அந்த சீரியலை தான் ரீப்ளேஸ் பண்ணி பூங்காற்று திரும்புமா வரும் அப்படின்னு நினைச்சேன். பட் ஒரு இயர்லியர் பிரைம் டைம் கொடுக்க போறாங்க போல பூங்காற்று திரும்புமா சீரியலுக்கு. ஈவன் சேம் டேரக்டர் தான், நீ நான் காதல் டேரக்டர் தான் அந்த சீரியலுமே டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 350+ எபிசோட்ஸோட சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க நீ நான் காதல் சீரியல் கூடிய சீக்கிரம் எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சில ட்ரஸ்டட் சோர்சஸ் மூலமா அப்டேட் கிடைச்சிருக்கு. எனிவேஸ், அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நீ நான் காதல் சீரியலை யாரெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.